Welcome to my channel online Astro Karur TV. வாழ்வின் வழிகாட்டி.
சாலை புதூரை சார்ந்த மனோகரன் ஜோதிடர் ஐயா அவர்கள் ஜோதிட கருத்துக்களை திரி ஜோதிட ஆய்வகத்துக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம், சபையில் கூடியிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். திரிசக்தி ஜோதிட கருத்தரங்கம் இரண்டாவது மாதமாக நடக்கின்றது. இது மென்மேலும் வளர்ச்சியடைய நண்பர் வையாபுரி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இறைவன் சார்பாக தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இந்த பாடலை அமைதியாக கேளுங்கள். பழைய ஜோதிட பாடல் புலிப்பாணி ஜோதிடம் 300 என்ற நூலில் உள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை இல்லாதவங்களே கிடையாது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை இல்லாதவங்களே கிடையாது. அவங்கவுங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், சின்ன ஆளாக இருந்தாலும், நடுத்தரமாக இருந்தாலும் அவங்களுக்கு தக்கன பண விஷயத்தில் கடனோ பற்றாக்குறையோ இன்னும் பண தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் பாக்கியாதிபதியும் தனாதிபதியும் லக்னாதிபதியும் ஏதோ ஒரு வகையில் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நுட்பமான வகையில் ஒரு சரியில்லாத ஒரு தன்மையில் இருக்கிறது தான் காரணம். ஆக இதுக்கு இந்த ஜோதிட பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இது பிரச்சனைக்குரியது தானே. பணப்பற்றாக்குறை இருந்து பண தேவைகள் இருந்துட்டாலே எல்லா பிரச்சனையுமே மனிதனுக்கு வந்துடும். எப்படி கௌரவ கேடு வந்துடும், வாக்கு நாணயம் தவறுறது, குடும்ப பிரச்சனை, எதிர்ப்பு எல்லாமே இதை வச்சு அப்படியே ஒன்று தொட்டு ஒன்று வந்துடக்கூடிய ஒன்று. அப்போ அந்த ஜோதிட பாடல் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரப்பா இன்னும் ஒரு செய்தி கேளு, அப்பனே ஆரேனும் கேந்திரம் கோணப்பெற சீரப்பா ஜென்மனுக்கு ராஜதோஷம் செப்புகிறேன், குடும்பத்தில் களவு போகும், கூச்சலிட்டு வெளியே வருவாள் குமரிதானும், சீரப்பா விளையமடா வெடியால் துன்பம், இன்னும் பல துன்பம் கேளே அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிட பாடல் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா திசையோ புத்தியோ அந்தரமமோ சூட்சமமோ ஏதோ ஒன்று எல்லோருடைய ஜாதகத்திலும் இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி இயங்கிறது வந்து ஆறாம் அதிபதி தொடர்பு பெற்று அவர் கேந்திர கோணத்தில் இருந்துட்டாலோ அல்லது ஆறாம் அதிபதி தொடர்புடைய ஒரு சாரநாதரோ அல்லது பார்வை பெற்ற கிரகங்களோ கேந்திர கோணங்களை தொடர்பு பெற்று இயங்கும்போது அந்த மனிதனுக்கு இந்த பணத்தினால் பிரச்சனை, ஒரு எதிர்ப்பு, ஒரு சிக்கல், சிரமங்கிறது வந்துடுது. இது பார்க்கும்போது டைரெக்டாக தெரியாது. ஆனால் எந்தெந்த வகையிலெல்லாம் கிரகங்கள் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி இருக்குதுன்னு நுட்பமாக கண்டுபிடிச்சோம்னா அதனால் இந்த விஷயம் நடக்கும்னு இருக்குது. அப்போ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ங்கிறது நம்ம எப்படியோ சரி கட்டி போய்க்கிறோம். இப்போ இந்த ஆறாம் அதிபதி வந்து ஒரு திசையாக இருந்து பெரிய ரொம்ப வருஷம் நடக்கக்கூடிய திசையாக இருந்து அவங்க கேந்திரத்துலேயோ கோணத்துலேயோ உட்காந்து திசை நடத்தும் போது அந்த திசா காலம் முழுவதும் அந்த ஜாதகர்னால் மேலே வர முடியறதில்ல.
அப்போ அவங்க மேலே வரணும்னா என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, விதியை வெல்ல முடியாது, எடுத்து தான் சொல்ல முடியும். ஆனாலும் குறைந்தபட்சம் கொஞ்சமாக ஜெயிக்கிறதுக்கு அவங்களுடைய 27வது நட்சத்திரம் அபிஷேக்னு சொல்லுவாங்க, அபிஷேக நட்சத்திரம். அந்த அன்னைக்கு கோயிலுக்கு போய் எது வந்து செல்வம் தரக்கூடிய அந்த இது ஒரு பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஆலயம் எதுவோ அது, அந்த மாதிரி ஆலயங்களில் அபிஷேக் நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு போய் வழிபட்டு வரணும். சாதகத்தாரை நட்சத்திரம் நடக்கிற அன்னைக்கு அவங்க வந்து ஒரு விஷயங்களை செய்யணும். தனஸ்தானத்துக்கு உண்டான சம்பத்து தாரை நட்சத்திரத்தன்னைக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யணும். இதுக்கு மேலே வந்து இந்த மைத்திரை முகூர்த்தம் இது மாதிரியெல்லாம் பார்த்து ஒரு கொடுக்கல் வாங்கல் செஞ்சுக்கிட்டு வரும்போது அந்த பண விஷயத்தினால ஒரு கௌரவக்கேடு, ரொம்ப ஒரு இழிநிலை சந்திக்காமல் ஓரளவுக்கு தக்காத்தி அந்த திசா காலங்களில் ஜெயிச்சு வந்து கடந்து வர முடியுங்கிறத சொல்லி, திருமண பொருத்தத்தில் முக்கியமான இரண்டு விஷயங்களை கூற விரும்புகின்றேன். இன்றைய சமூகத்தில் பார்த்தீர்கள் என்றால் திருமணம் காலம் கடந்து நிறைய இடத்துல நடக்கின்றது. திருமணத்திற்கு சரியான வரன்கள் அமைவதில்லை, அதிலும் பிரச்சனை இருக்கின்றது. பெண்களுக்கு 30 வயது கூட ஆகிவிடுகின்றது, ஆண்களுக்கு 30 தாண்டி 40 வயது கூட ஆகின்றது. இதற்கெல்லாம் காரணம் பணம், தொழில், வேலை வாய்ப்பு, கல்வி என்று சமூகத்தில் இருந்தாலும் விதியின் பிடியிலும் சில சிரமங்கள் இருக்கின்றது. அதாவது பிறக்கின்ற ஜாதகத்தில் கிரக நிலைகள், தோஷம், நல்ல திசா புத்தி இவைகளெல்லாம் கூட அந்த காலதாமத்தை ஏற்படுத்த காரணமாக இருக்கின்றது. ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷம், ராகுக தோஷம், களத்திர தோஷம், இருதார தோஷம், திருமண தடை தோஷம் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் கூட பொருத்தம் சரியான விதத்தில் எப்படியாவது முயற்சி செய்து அமைத்து கொண்டால் வாழ்க்கை மிகவும் நல்லபடியாக இருக்கும். அந்த வகையில் ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆணுடைய நட்சத்திரம் எண்ணி வரும்போது இரண்டாவது நட்சத்திரமாக இருந்து திருமணம் முடிந்தால் அவர்களுக்கு திருமணம் முடிந்த பின்பு பண சம்பாத்தியம், பணம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஏனென்றால் அது சம்பத்து தாரையாக அமைந்த காரணத்தினால். அடுத்து ஒரு பெண்ணின் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் நாலாவதாக அமைந்தால் அது வந்து திருமணம் முடிந்ததற்கு பின்பு வாகன வசதி, கட்டிடம், இடம் இந்த மாதிரி அமையக்கூடிய பிராப்தங்களை கொடுக்கும். அதே மாதிரி பெண்ணுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரமாக ஆண் நட்சத்திரம் அமைஞ்சு அது சாதகத்தாரையாக அமைந்தால் திருமணத்திற்கு பின்பு அவருடைய வாழ்க்கை சாதகமாக பல வகையிலும் ஏற்றங்கள் ஏற்படும். அதே போல் பெண் நட்சத்திரம் முதல் ஆண் நட்சத்திரம் எட்டாவதாக அமைந்தால் அவருடைய இல்லறை வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எட்டாம் வீடு என்பது அந்த ஒரு மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கை மேற்கொள்ளக்கூடிய ஒரு இடங்கிறதுனால அந்த எட்டாவது நட்சத்திரத்துக்கு அந்த கணக்கு உண்டு. அடுத்து ஒன்பதாவது நட்சத்திரம்னு சொல்லும்போது ஒரு ஆணின் நட்சத்திரத்திலிருந்து பெண் நட்சத்திரம், பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆணினுடைய நட்சத்திரம் ஒன்பதாக வந்தால் அது வந்து பரம மைத்திர நட்சத்திரம்.
சொத்து, செல்வாக்கு, புகழ், தெய்வ கடாட்சம் எல்லாமே ஒருங்கே கிடைக்கும். இப்படியெல்லாம் பொருத்தம் வந்து அமைத்து ஜாதகம் நல்ல கிரக நிலையில் அமைந்து விட்டால் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமாக இருந்தால் அவர்கள் வந்து காதலை ஆதரிப்பார்கள். ஏன் இப்படி செஞ்சால் என்ன, அப்படி செஞ்சால் என்ன, இதில் என்ன தப்பு இருக்குன்று சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிரன் வக்ரமானால் ஏற்படும். சுக்கிரன் வக்ரமாக இருந்து ஏற்கனவே பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தவங்க வேற இடம் பார்க்கலான்ட்டு இருக்கும் பட்சத்தில் ஏற்கனவே பார்த்து நின்று போன இடமே மீண்டும் கனெக்ஷன் ஆகி நடக்கும். அது மாதிரி ஏழாம் அதிபதி வக்ரமாக இருந்தாலும் சுக்கிரன் வக்ரமாக இருந்தாலும் வரிசையாக பார்த்துக்கிட்டு வந்துட்டு வேறு இடம் பார்க்கலான்னு இருந்த இடத்துலேருந்து முன்ன பார்த்த இடத்தையே மறுக்கா ரீஜாயின்ட் கிடச்சி அது திருமணமாக முடிப்பாங்க. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அஷ்டமாதிபதியானவர் ஒரு நின்ற வீட்டுக்குரியவர் 6, 8, 12 மறைஞ்சிருந்தால் அவருக்கு வந்து ஆண்மை வீரிய சக்தி குறைவாக இருக்கும். அந்த மாதிரி ஜாதகமெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக பொருத்தி பார்க்கணும். அதே போல் மூணாம் வீட்டில் அஷ்டமாதிபதி வந்து உட்கார்ந்தாலும், மூணாம் வீட்டில் நீச்ச கிரகம் இருந்தாலும், அல்லது 8 குடையின் மூணாம் வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கும் ஆண்மை குறைவு, புத்திர பிராப்தம் கம்மிங்கிற இருக்குது. ஆக பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி 2, 4, 6, 8, 9வது நட்சத்திரங்கள் வர்ற மாதிரி அமைக்கும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லியிருக்கேன். விரும்புகிறவங்க அந்த மாதிரி அமைச்சிக்க முடியும். கூடயே இந்த சுக்கிரன் நிலைமை, 8ஆம் வீட்டு நிலைமை, 3ஆம் வீட்டு நிலைமையெல்லாம் செஞ்சோம்னா விவாகரத்து, கருத்து வேற்றுமையான வாழ்க்கை அவங்க குடும்பத்தில் இருக்காது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் அதிகமாகவே அங்கங்கே நம்ம பார்க்க நேரிடுது. ஆக முழுமையான திருநங்கைகள்ங்கிறதுக்கு கிரகநிலைகள் வேறாக இருக்கும். ஆனால் பர்சன்டேஜ் பிரகாரம் பார்க்கும்போது இரட்டை ராசின்னு சொல்லக்கூடிய பெண் ராசியில் புதன் நின்று, ஒற்றைப்படை ராசின்னு சொல்லக்கூடிய ஆண் ராசியில் சனி இருந்து பார்த்தோம்னா அதுவும் வந்து ஆண்மையை வந்து குறைக்கக்கூடிய பலம் உடையது தான். இதில் வந்து அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம், கிரக பார்வை, சுப கிரக பார்வை சேர்க்கையெல்லாம் வச்சு அதோடைய பர்சன்டேஜ் 25%, 50%, 75, 100%ன்னு சொல்லி அந்த அமைப்புகளை வேறுபடுத்தி ஒரு கணக்கிட முடியும். அதாவது திருமணம் ஆன புதுசுலேயே அவங்க அந்த மாதிரி வந்து ஒரு பலகீனத்தன்மையாக இல்லற வாழ்க்கையில் இல்லாமல் கொஞ்சம் காலம் கடந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து 20 வருஷம் கழித்து இப்படி கூட அவங்களுடைய இல்லற வாழ்க்கையில் வந்து ஒரு இடையூறு ஏற்படுறதுக்கு காரணம் கூட அந்த இரட்டை ராசியில் இருக்கக்கூடிய புதனை ஒற்றை ராசியில் இருக்கக்கூடிய சனி பார்த்தால் ஏற்படும். இதுவே வந்து பகிரங்கமாகவே ஒரு பாடல் இருக்குது. புருஷ ராசியில் உலகத்தில் புருஷ ராசியில் உற்றிடும் மாலோன் தன்னை நலமிகு இரட்டை ராசியில் நன்னிய சனி பார்க்கில் குலமிகு உதித்த பாலன் குலவியும் அழியாம் நன்றே சொன்னேன் கூறு தரணிதனில் மானிடர்க்கு என்ற பாடல் உண்டு. அந்த பாடல் படி பார்த்தீங்கன்னா அந்த புதனும் சனியும் இருக்கக்கூடிய கணக்கை தான் சொல்கிறாங்க. அப்போ பொருத்தம் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சனி புதனுடைய அமைப்பு, அப்புறம் 3ஆம் வீடு 8ஆம் வீடு, அந்த பகை நீச்சமாகிறது, அப்புறம் வக்ரமாகிறது, இந்த சுக்கிர நிலையை அனுசரித்து இந்த தின பொருத்தங்களை முக்கிய பொருத்தம் இதையெல்லாம் அமைச்சுக்கிட்டு இந்த செவ்வாய் தோஷங்கிறது விதி விலக்கெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் சரி கட்டிக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து மறு திருமணம், காலங்கடந்த திருமணம், அந்த மாதிரி திருமணம் ஆகி பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு காதல் திருமணம், கலப்பு திருமணம், வழக்கு திருமணம், நீடித்து போகாமல் இருக்கிற குற்றங்கள் இதெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக வாழ முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த கருத்துக்களை கூறி வாய்ப்பளித்த நிர்வாகி அவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமான ஒரு ஜோதிட கருத்துக்களை அள்ளி கொடுத்த ஐயா அவர்களுக்கு, மனோகரன் ஐயா அவர்களுக்கு திரிசக்தி ஜோதிட சார்பாக சால்வை சாத்தி மரியாதை செலுத்தப்படுகிறது. ஆமாம், எல்லாரும் சந்தோஷப்படுத்துங்க. போட்டோ எடுத்துருவோம்.
உள்ள
உள்ள வாங்க, உள்ள வாங்க, வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, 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 வாங்க.
அவ்வளோதான். போட்டு கவர் பண்ண.
அந்த இது போர்டு தெரியுற மாதிரி கொஞ்சம் பாரு.
போர்டு கவர் பண்ண.
போர்டு கொஞ்சம் தான் தெரியும்.
இல்லைனா கீழே உட்காந்துக்கலாமா? சேர் போட்டு சேர் போட்டு உட்காந்து போர்டு கவர் ஆகும்.
ராம்பு வா, அப்படி வா.
ஒரு லைன் சேர் போட்டு கூட வந்துக்கலாம்.
சேர் போட்டு உட்காந்தா போர்டு கவர் ஆகும்.
இல்லை இல்லை பரவாயில்ல. ஆ, ஃபுல்லாக கவர் ஆகுதா பண்ண?
ஓகே.
ஆ
மொத்தத்துக்கே 10 பேர் இல்லை,
ஆ பேசாத. ஆ வா வா. ஐயோ கணேச போஸ்டே
மேதை மேதை வர சொல்லுங்க.
மொத்தம் 12 பேர் இருக்குப்பா.
வாடா, இங்கே வந்து நின்று. அவர் யா ஒரு ஃபோட்டோ எடுங்க.
கணேஷ் நீங்கள் போய் எடுங்க.
அப்படியே நின்று. இல்லை வாங்க, நின்னுங்க நின்னுங்க.
நல்லா அப்படியே நல்லுங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே வந்து நின்று பாரு. அப்படியே கேமராவில் கவர் பண்ணுங்க பார்க்கலாம். ஆ இல்லை தெரியுதா? இல்லை இப்போ ஆ ஆ ரைட் ஓகே.
Right, okay.